புல்வெளியின் ரகசியத்தின் கிசுகிசுக்கள். விஸ்பரிங் பைன்ஸின் விளிம்பில் அமைந்துள்ள ஒரு வினோதமான நகரத்தில் லீலா, ஆலிவர், மியா மற்றும் அவர்களின் விளையாட்டுத்தனமான நாய்க்குட்டியான ஸ்பார்க் போன்ற கற்பனைத் திறன் கொண்ட குழந்தைகளின் குழு வசித்து வந்தது. ஒரு பிரகாசமான கோடை நாளில் குழந்தைகள் ஒரு புல்வெளியில் சுற்றுலா செல்ல முடிவு செய்தனர். மாய ரகசியங்களை வைத்திருப்பதாக வதந்தி பரவியது. தங்க சூரிய ஒளியில் குளித்த மற்றும் காட்டுப் பூக்கள் நிறைந்த புல்வெளி அவர்களின் சாகசத்திற்கு ஏற்ற இடமாக இருந்தது. பாட்டுப்பறவைகளின் மெல்லிசைகளால் காற்று முணுமுணுத்தது. ஒரு மெல்லிய காற்று மயக்கும் உறுதிமொழியை எடுத்துச் சென்றது. குழந்தைகள் தங்கள் வண்ணமயமான போர்வைகளை விரித்தபோது தீப்பொறி அங்குமிங்கும் ஓடியது. எல்லையில்லா உற்சாகத்துடன் வாலை ஆட்டியது. குழந்தைகளுக்குத் தெரியாமல் அவர்களின் வெளித்தோற்றத்தில் சாதாரணமாகத் தோன்றும் சுற்றுலா போர்வைகள் ஒரு மாயாஜால மண்டலத்திற்கு மறைவான நுழைவாயிலை மறைத்தன. அவர்கள் சாண்ட்விச்களை ரசித்து சிரிப்பை பகிர்ந்து கொள்ள அமர்ந்தபோது அவர்களுக்கு கீழே பூமி மின்னத் தொடங்கியது. புல்வெளி ஒரு இயற்கையான நிலப்பரப்பாக மாறியது. விஸ்பர்ஸ் காடுகளுக்கு வழிவகுத்த ஒரு பாதையை வெளிப்படுத்தியது. இது பண்டைய கதைகளில் மட்டுமே பேசப்படுகிறது. குழந்தைகள் அசாதாரண நிகழ்வுகள் வெளிவருவதை அறியாமல் விசித்திரமான நிகழ்வுகளை கவனித்தனர். படபடக்கும் பட்டாம்பூச்சிகள் சிறிய செய்திகளை எடுத்துச் செல்வது போல் தோன்றியது. மேலும் சலசலக்கும் இலைகள் மிகவும் புலனுணர்வு கொண்டவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய ரகசிய புதிர்களை கிசுகிசுத்தன. தீப்பொறி மந்திரத்தை உணர்ந்து மகிழ்ச்சியுடன் குரைத்து புல்வெளியில் ஒரு மறைக்கப்பட்ட நுழைவாயிலுக்கு குழந்தைகளை அழைத்துச் சென்றது. அவர்களின் கண்களில் ஆர்வத்துடன் குழந்தைகள் போர்ட்டல் வழியாக ஸ்பார்க்கை பின்தொடர்ந்து யதார்த்தம் கற்பனையுடன் பின்னிப் பிணைந்த உலகத்திற்குள் நுழைந்தனர். விஸ்பர்ஸ் காடு ஒளிரும் இலைகளால் அலங்கரிக்கப்பட்ட உயரமான மரங்கள் மற்றும் மின்மினி பூச்சிகளின் மென்மையான பளபளப்பிலிருந்து வடிவமைக்கப்பட்ட ஒளிரும் பாதைகளுடன் அவர்களை வரவேற்றது. பளபளக்கும் ஆடையில் குளித்த ஒரு மர்ம உருவம் நிழல்களிலிருந்து வெளிப்பட்டது. இளம் பயணிகளே, வருக! அந்த உருவம் தன்னை காட்டின் பண்டைய பாதுகாவலராக வெளிப்படுத்தியது. உள் இருக்கும் ரகசியங்களைத் திறக்க புல்வெளி உங்களைத் தேர்ந்தெடுத்துள்ளது. ஒரு தேடலைத் தொடங்குங்கள், புதிர்களைத் தீர்த்து, நீண்ட காலமாக மந்திரித்த சாம்ராஜ்யத்தால் பாதுகாக்கப்பட்ட மர்மங்களை வெளிப்படுத்துங்கள். ஆர்வத்துடன் குழந்தைகளும் ஸ்பார்க்கும் தேடலை மேற்கொள்ள ஒப்புக்கொண்டனர். பாதுகாவலர் அவர்களுக்கு அடையாளங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு வரைபடத்தையும் லுமினா என்ற பேசும் திசைகாட்டியையும் வழங்கினார். அதன் ஒளிரும் பிரகாசம் முன்னோக்கி செல்லும் பாதையை ஒளிரச் செய்தது. முதல் புதிர் காடு வழியாக எதிரொலித்தது. அவர்களை crystal கிளியர் குளத்திற்கு அழைத்துச் சென்றது.
குளத்தின் விளிம்பில் லுமினா கிசுகிசுத்தார், பார்க்காததைக் காண பிரதிபலிப்புக்கு அப்பால் பாருங்கள். ஜூ குழந்தைகள் குளத்திற்குள் எட்டிப் பார்த்து விஸ்பரிங் வில்லோவுக்கு வழிகாட்டும் ஒரு மறைக்கப்பட்ட செய்தியை கண்டுபிடித்தனர். பண்டைய ஆவிகளின் குரல்களைக் கொண்ட இலைகளைக் கொண்ட ஒரு மரம். விஸ்பரிங் வில்லோவின் அடியில் அவர்களுக்கு இரண்டாவது புதிர் காத்திருந்தது. பகல் இரவு சந்திக்கும் இடத்தில், நிழல்கள் பறக்கும் இடத்தில் விலேட் கிளேட் தேடுகிறது, லுமினா வெளிப்படுத்தினார். வரைபடத்தைத் தொடர்ந்து குழந்தைகளும் தீப்பொறியும் காட்டுக்குள் ஆழமாகச் சென்றனர். சூரியனும் சந்திரனும் ஒரு வான நடனத்தை பகிர்ந்து கொண்ட ஒரு மாயாஜால கிளேட்டை கண்டுபிடித்தனர். குழந்தைகள் ஒவ்வொரு புதிரையும் தீர்க்கும்போது காடு மந்திர சக்தியின் வெடிப்புகளுடன் பதிலளித்தது. மேலும் காற்று கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களின் சிரிப்புடன் எதிரொலித்தது. லுமினா மாய நிலப்பரப்பு வழியாக அவர்களை வழிநடத்தி விஸ்பர்ஸ் காடுகளின் நீண்டகால ரகசியங்களை வெளிப்படுத்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் வருகையை முன்னறிவிக்கும் பண்டைய தீர்க்கதரிசனத்தை பற்றி பேசினார். இறுதி புதிர் அவர்களை ஹார்ட்வுட் ஹேவனுக்கு அழைத்துச் சென்றது. மந்திரித்த சாம்ராஜ்யத்தின் மையத்தில் உள்ள ஒரு கம்பீரமான மரமாகும். லுமினா எதிர்பார்ப்புடன் முணுமுணுத்தாள். கனவுகள் வேரூன்றி ரகசியங்கள் துளிர்விடும் காட்டின் இதயத்தில் உங்கள் தேடலின் உச்சக்கட்டத்திற்காக காத்திருக்கிறது. ஹார்ட்வுட் ஹேவனுக்கு கீழே ஒரு மறைக்கப்பட்ட அறை தன்னை வெளிப்படுத்தியது. மறக்கப்பட்ட கதைகள் மற்றும் பண்டைய கலைப்பொருட்களின் புதையலை வெளிப்படுத்தியது. குழந்தைகள் ஆச்சரியத்துடன் விரிந்த கண்களுடன் விஸ்பரிங் பைன்களின் வரலாறு மற்றும் புல்வெளிக்கும் விஸ்பர்ஸ் காடுகளுக்கும் இடையிலான மந்திர பிணைப்பைக் கொண்ட தூசி நிறைந்த டோமைக் கண்டுபிடித்தனர். அவர்கள் கதைகளை உள்வாங்கிய போது காடுகளின் காவலர் மீண்டும் தோன்றினார். அன்புள்ள குழந்தைகளே, நீங்கள் தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றி புல்வெளிக்கும் காடுகளுக்கும் இடையில் நல்லிணக்கத்தை மீட்டெடுத்தீர்கள் என்று அது அறிவித்தது. நன்றியுணர்வாக மந்திரித்த சாம்ராஜ்யம் நித்திய அதிசயத்தின் பரிசையும் நம்புபவர்களுடன் அதன் மந்திரத்தை பகிர்ந்து கொள்ளும் திறனையும் உங்களுக்கு வழங்குகிறது. குழந்தைகள் ஸ்பார்க் மற்றும் லுமினா புல்வெளிக்கு திரும்பிய போது காடு கடைசியாக மின்னியது. அவர்களின் picnic போர்வைகளின் துடிப்பான வண்ணங்களையும் அவர்களின் சிரிப்பின் எதிரொலியையும் மட்டும் விட்டுவிட்டு அவர்களுக்கு பின்னால் போர்டல் மூடப்பட்டது. புதிய ஞானத்துடனும் மாயாஜால மண்டலத்துடனான நித்திய பந்தத்துடனும் குழந்தைகளும் ஸ்பார்க்கும் சாதாரணமானதை தொடர்ந்து நேசித்தார்கள் மற்றும் அசாதாரணமானவற்றை தழுவினர். புல்வெளியின் ரகசியத்தின் கிசுகிசுக்களை எப்போதும் பாதுகாத்தனர்.